வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல். ஆர்வ கோளாறு தங்கமயில் தெரிஞ்சு பண்ணுவாங்களா தெரியாம பண்றாங்களா என்று தெரியாமல் சில விஷயங்களை சொதப்பும் அளவுக்கு போய்விடுகிறது. அந்த வகையில ஹனிமூன் போன இடத்துல சரவணனுடன் சந்தோஷமாக இல்லாமல் போட்டோ பைத்தியமாக பல போட்டோக்களை எடுத்து அதை குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அனுப்பி வைத்து ஒரு அல்பத்தனமாக நடந்து கொள்கிறார். அந்த வகையில சரவணனுடன் நெருங்கி ரொமான்டிக்காக எடுத்த புகைப்படத்தை தெரியாதனமாக குடும்பத்தில் இருப்பவர்களுடன் குரூப்பில் போட்டு விடுகிறார். இந்த போட்டோக்களை பழனிசாமி பார்த்து இது என்னடா இந்த மாதிரி பண்ணி வைத்திருக்கிறது என்று சொல்லி செந்தில் மற்றும் கதிரிடம் போட்டோவை காட்டுகிறார். இதை பார்த்து செந்தில் மற்றும் கதிர் சரவணனின் இதெல்லாம் யோசிக்க மாட்டானா, போன இடத்துல தேவையில்லாமல் இனி இந்த மாதிரி பண்ண வேண்டும் என்று பேசிக் கொள்கிறார்கள். அந்த நேரத்துல பாண்டியனும் வந்து விடுகிறார். அப்பொழுது தங்கமயிலுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பி விடுவோம் என்று போனை கேட்கிறார். ஆனால் பாண்டியன் இந்த போட்டோவை பார்த்து விடக் கூடாது என்று பழனிசாமி மற்றும் செந்தில் தடுத்து பார்க்கிறார்கள். அது எதுவும் தெரியாத பாண்டியன் வழக்கம் போல அந்த போட்டோவை எல்லாம் பார்த்து இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு விட்டார். அதே மாதிரி அந்த போட்டோக்களை அரசி பார்த்துட்டு அடுப்பங்கரையில வேலை செய்து கொண்டிருக்கும் மீனா ராஜி மற்றும் அம்மாவிடம் காட்டுகிறார். அவர்களும் இதை பார்த்து கிண்டல் அடித்து நக்கல் பண்ணுகிறார்கள். அத்தோடு விடாமல் மீனா இந்த போட்டோவை வைத்து நான் கொஞ்சம் செய்யக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு, செஞ்சுட்டு வருகிறேன் என்று பாண்டியனை பார்க்க போகிறார். அப்பொழுது இந்த போட்டோவை பத்தி கேட்டு பாண்டியன் தன் மருமகள் தான் நல்லவள் என்று வாய்க்கு நூறு தடவை சொல்லும் மாமாவிடம் கிண்டல் பண்ணும் அளவுக்கு மீனா வச்சு செய்து விட்டார். இதனைத் தொடர்ந்து செந்தில் மற்றும் கதிர் சரவணனுக்கு போன் பண்ணி பேசுகிறார்கள். அதற்கு சரவணன் ஏன் யாருமே ஒரு மெசேஜ் கூட பண்ணவில்லை, நீங்க யாரும் பேசவில்லை என்று தங்கமயில் ரொம்பவே ஃபீல் பண்ணுகிறார் என சொல்கிறார். அதற்கு செந்தில் அண்ணி அனுப்பின மெசேஜுக்கெல்லாம் பதில் யாராலையும் சொல்ல முடியாது என்று சொல்கிறார். ஏன் என்னாச்சு என்று சரவணன் கேட்கும் பொழுது குரூப்பில் அனுப்பின இருபத்தி ஏழு போட்டோவை பார் என்று சொல்கிறார். உடனே சரவணன் இருபத்தி ஏழு போட்டோ இல்லையே, ஒண்ணுதானே அனுப்பி வைத்தோம் என்று சொல்கிறார். அதற்கு செந்தில் முதலில் போய் நீ போனை பாரு என்று சொல்லி போனை கட் பண்ணுகிறார். அப்பொழுது சரவணன் மற்றும் தங்கமயில் போனை பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது எடுத்த அனைத்து போட்டோக்களும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்று. இதை பார்த்ததும் சரவணன் பதட்டம் அடைந்து விட்டார். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.